என்னவாம்? உருவில் காணப்படுகின்றவாறு ஆரை டூ ஆரை உடைய ஒரு சீர் வட்ட தகடு ஒன்றிலிருந்து ஆரை ஆரை உடைய வட்ட துவாரம் ஒன்று வெட்டப்பட்டுள்ளது. துவாரத்தை கொண்ட தகட்டின் ஈர்ப்பு மையம் பெரும்பாலும் இருப்பதாக ஊகிக்க ஊகிக்கத்தக்க புள்ளி. எனது டூ ஆர் ஆரை உடைய ஒரு வட்டத்தட்டு. சோ இதுல இருந்து ஆறு ஆறு உடைய வட்ட பகுதி வெட்டி எடுத்து. சோ இப்ப இந்திய பகுதியில புவியீர்ப்பு மையம் அங்கே இருக்கலாம் தான் கேள்வி. இப்ப நான் இந்த கேள்வி எப்படி செய்ய போறேன்னா, இன்னொரு வட்டத்தையும் வெட்டி எடுத்தோம் அதே அளவு, அவன் அதே சைஸ்ல இன்னொரு வட்டத்தை வெட்டி எடுத்தோம். எடுத்தா இப்ப புவியீர்ப்பு மையம் எங்கே இருக்கும்? மையத்திலே இருக்கு. சமச்சீர் எல்லாம் என்ன திணிவுன்னு பாத்தீங்கன்னா, டேய் வெட்டி எடுத்தது இந்த அரை ஆறு எல்லாம் அது இந்த பரப்பு பை ஆர் ஸ்கொயர். சோ மொத்த பரப்பு என்ன? சோ மொத்த பரப்பு டூ ஆர் ஆரை pi into four R square. அப்ப பை ஆர் ஸ்கொயர் இது ஃபோர் பை ஆர் ஸ்கொயர். நான் இதுக்குரிய வெட்டினா என்ன திணிவு எம்னு வச்சா மொத்த திணிவு ஃபோர் எம். அப்ப நான் இதுல ஒரு எம் இதுல ஒரு எம் எடுத்துட்டேன். திணிவு பார்க்க தேவையில்லை, பார்ப்போம். சோ மொத்த திணிவு எடுத்தா டூ எம் இங்க இருக்கு மிச்சம். இனி இதை நீங்க தானே வெட்டினது, இதை கொண்டு வையுங்க. இதை கொண்டு வச்ச எம் திணிவு மையத்துல இருக்கு, வச்சது இந்த மையத்துல. இப்ப இது ரெண்டு விளைவுகள் எங்க இருக்கும்? இது ரெண்டுக்கு இடையில இருக்கும் புவிப்பு. அப்ப புவிப்பு மையம் இப்ப எங்க வரணும்? மையத்துக்கு கிட்ட வரணும், ஈக்கு கிட்ட வரணும். டேய் இது ஈ, அதுக்கு கிட்ட இருக்கிற புள்ளி எது? டி. இப்ப இந்த டிஓ சிஓ வராது, ஏன்? அது இந்த சமச்சீரச்சில இல்ல, ஏன் வந்து தூரத்துல இருக்குது. அப்ப இது புள்ளியா வரும்? டி. அப்ப இங்க புவிப்பு மையம் அமையக்கூடிய புள்ளி டி. நீங்க இந்த திணிவு பார்க்கவே செய்யலாம். என்னது? இதுல ஒரு பகுதியை வெட்டினா இங்கெல்லாம் திணிவு கூடும். அப்ப இனி ரெண்டு வட்டி நீங்க நடுவுல வரும், இதை கொண்டு வந்து வைக்கிறீங்க, இது இந்த மையத்துல வரும், இதுக்கும் இதுக்கும் இடையிலாம் வரும், இவற்ற மையத்துக்கும் அவருக்கும் இடையிலாம் வரணும். சோ இடையில வரணும்டா டி தான் அதுல இருக்கிற புள்ளி இல்லையா? அப்ப எத்தனாவது விடை? நான்காவது விடை. சரி.